ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது வந்து மஞ்சள் பூசணிக்காவும் சின்ன உள்ளியும் போட்டு தீயல் தான் வச்சுருந்தேன். நாகர்கோயிலில் வைக்கிற தீயல். இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னா, தேங்காய் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடணும். நல்லா மிளகு மிளகு போட்டு நல்லா வறுத்துட்டு, அது நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா மல்லிப்பொடியும் வத்தல் பொடி, மிளகாத்தூளும் போட்டு நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு சூப்பராக அரைச்சிட்டு, அதுக்கு கூட வந்து கொஞ்சம் புளியும் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு, அப்புறமா கடுகு வெந்தயம்லாம் தாளித்து ஊற்றியாச்சுன்னா சூப்பராக இருக்கும் இந்த தீயல். ரொம்பவே பிடிக்கும் அந்த தீயல். அதுக்கு கூடவே வந்து நான் அப்பளம் பொரிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பூசணிக்காய் இருந்துச்சு, அதையுமே வந்து கூட்டுக்கறி வச்சுருந்தேன். நேற்று உள்ள மாங்காய் ஊறுகாய் இருந்தது, அதுவும் எல்லாத்தையும் எடுத்து வச்சு சூப்பராக தட்டில் சோறெல்லாம் போட்டு அந்த தீயல் ஊற்றி அந்த பூசணிக்காய் சின்ன உள்ளி எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு அப்படியே ஒரு துண்டு எள்ளு மிட்டாயும்.